இன்னைக்கு ஆகாத ஒரு நிலையில் தள்ளப்பட்டிருக்கலாம். ஒன்றுக்கு உதவாத ஒரு மகன், ஒன்றுக்கு உதவாத மகள், யாருமே உங்களை நேசிக்கல, யாருமே உங்கள் மீது அன்பு கூறல, உங்க குடும்பத்தை யாரும் கண்ணோக்கி பார்க்கல, எல்லாருக்கும் முன்பதை ஆகாத ஒரு மகனை போல நீங்க தள்ளப்பட்டீர்கள். வேதனையான நிலையில், நேசிப்பாரற்ற நிலையில், யாரும் உங்களை விசாரிக்கல, யாரும் உங்களை நேசிக்கல. இது ஒரு சகோதரன், இது ஒரு சகோதரன், நீ என் மகளை முகம் வாடி இருக்கிறாய், நீ என் மகனை சோர்ந்திருக்கிறாய், என் மகளை நீ பாரத்தோடு இருக்கிறாய் என்று அநேகர் எனக்கு விசாரிப்பார்கள் என்றால் யாருமே என்னை நேசிக்கல, யாருமே என்னை விசாரிக்கல, யாரும் எனக்கு உதவி செய்யலைன்னு சொல்லி நீங்க கலங்கி இருக்கலாம். ஆகாதென்று தள்ளப்பட்ட ஒரு கல் போல இருக்கலாம். உங்க சொந்த குடும்பத்தில், உங்க வாழ்க்கையில், உங்க வாழ்க்கையின் நிலைகளில் ஆகாத ஒரு மகனை போல நீங்கள் இருக்கலாம். உங்க சொந்த சகோதர சகோதரிகள், அந்த பெற்றோர்கள், அந்த குடும்பத்தின் நடுவில் அந்த பிள்ளைகள் யாரும் உங்களை நேசிக்கல, உங்களை பொருட்டாகவே எண்ணல. எல்லாருக்கும் முன்பதாக நீங்க அற்பமா எண்ணப்பட்டீங்க. எல்லாரும் உங்களை முன்பதாகவே நீங்கள் உங்களை நேசிக்காதபடி அவர்கள் திரும்பி விலகி போனார்கள். நீங்க பேசினாலே ஏதோ உதவி கேட்பார்கள், நீங்க பேசினாலே ஏதோ பணம் என்னுடைய சகோதரன் என்னுடைய சகோதரி கேட்பார்கள் என்று உங்க போன் அட்டன் பண்ணாதபடி பல நேரத்தில் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கலாம். ஆனா இயேசப்பா உங்களை தேடி வருகிற தேவன். அல்லேலூயா.